என் பேர் வன்னிராசு, இருப்பு ராமநாதபுரம் மாவட்டம். நான் பிஸ்னஸ் பண்ணுறது தேனாம்பேட்டையில். கேப்டன் பிரபாகரங்கிறவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் படம்னா நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அந்த படத்தை போட்டாங்கன்னா நான் வேலைக்கு போகிறத கூட கட் பண்ணிட்டு இருந்து படத்தை பார்த்துட்டு தான் போவேன் தவிர, அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் ரொம்ப நல்ல குணம், கொடை வள்ளல், சாப்பாட்டில் யாருக்குமே குறை வைக்க மாட்டார். அந்த மாதிரி நல்ல மனுஷன். அதனால நான் இறந்தப்ப கூட நான் ஒரு பிரிட்ஜ் மேலே நின்று பார்த்தேனே தவிர பார்க்கறதுக்கு வேற இடம் கிடைக்காம நான் தேனாம்பேட்டை தானே எனக்கு பக்கம். அவர் வந்த ஏரியாலேருந்து அவர் இருந்த இடத்து வரைக்கும் நான் போய் நின்றேன். அதுக்கு போய் பக்கத்தில் போக முடியாதனால இருக்கிற டைம் கிட்ட கிடைக்குதோ அந்த டயத்தில் நாங்கள் போய் நின்றோம். அப்போ ஓட்டு போட ஆரம்பிச்சது ஏடிஎம்கேக்கு மட்டும்தான். கேப்டன் என்னைக்கு உள்ளே வந்தாரோ அன்னையிலேருந்து நான் அவருக்கு தான் போட்டுக்கிறேன். எப்போவுமே நம்ம கேப்டன் தான். படத்துலையும் சரி, அவர் குணத்துலையும் சரி, எல்லாத்துக்குமே ஐயா வந்து ரொம்ப தங்கமானவர். கேப்டன்னா சொல்ல தேவையே கிடையாது. எனக்கு அவரை பிடிக்கும் நல்லா. நம்ம கேப்டன் ஐயா அவர் மீட்டிங்கில் பேசும்போதும் சரி, அவர் நடித்த படத்துலையுமே சரி, மக்களுக்கான கருத்தை தான் சொல்லியிருக்காரு. எனக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை, மக்களை மதிங்க, மக்களுக்கு செய்யுங்க, நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்க தான தர்மம் பண்ணுங்க, இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் இருக்கணும்னு அவர் படத்துலையும் சொல்லியிருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் படத்துல நடிச்சதைத்தான் அவர் அரசியலும் கொண்டு வந்தாரு. அரசியலில் வந்து நல்லதான் பண்ணணும்னு எதிர்பார்த்தாரு தவிர மற்றவங்கள மாதிரி எனக்கு செய்யுங்க, நான் உங்களுக்கு பணம் தரேன். அவர் எலெக்ஷன்ல கூட கட்டுக்கட்டா பணம் கொடுத்துட்டு நான் 2000 5000 அப்படின்னா சொல்லி ஏமாத்த கிடையாது. கேப்டன் என்னைக்கு அரசியலுக்கு வந்தாங்களோ அவங்க இதில் காசு கொடுக்க மாட்டாங்க. மனச்சாட்சின்னு ஒன்று இருக்கிறவங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டதுதான் அதை நான் தீர்மானமாக ஒத்துக்கிருவேன். அது மாதிரி அவர் வந்து படத்தில் பேசுறது தான் செயலையும் காட்டினாரு. அதுதான் எனக்கு பிடிக்கும். இப்படி இல்லை, நான் இப்படி ஒரு நல்ல மனுஷனை. ஆனால் இப்போ வந்து பெருந்தன்மையாக நினைக்கிறேன். ஏன்னா அவரை வந்து 4 பேர் மதிக்கிறாங்க. இன்னும் அந்த ஒரு அரசியல்ல அவர் இறங்கினப்ப நம்ம கட்சி ஆபீஸ் என்ன உடைச்சாங்க. அன்னைக்கு எவ்வளோ பேருக்கு வருத்தம் இருந்துச்சு. அந்த கட்சி ஆபீஸை உடைச்சவங்களுக்கு ஒரு பதில் சொல்லாம, இவருக்கும் எதிர்ப்பு இல்லாம இன்னைக்கு நல்லா தான் வாழ்ந்தார். இன்னைக்கு அதோட 3 மடங்கு கொடி கட்டி தான் பறக்கிறார் ஐயாவை தவிர அவருக்கு என்னைக்குமே தோல்வியை எதிர்பார்க்க அவசியமே கிடையாது. பையன் தலையெடுத்ததுனால இனிமே நான் அவருக்கு பக்கம் முழுசா நிற்பேன். இதுல இன்னொரு விஷயம், மறுக்க முடியாத விஷயம் என்ன தெரியுமா? அவர் செஞ்ச புகழ் சின்ன குழந்தைகளை கேட்டாலும் ஒரு விவரம் தெரிஞ்ச குழந்தைகளை கேட்டாலும் சொல்லும். ஆனா ஒரு என்னைக்கு 60 வயசு இருந்து நான் 70 வயசு கிழவினா என்ன சொல்லேன், இப்படி சொல்லும், இல்லைன்னா இப்படி சொல்லும், இதுக்கு தான் போடுவேன்னு. ஆனா கேட்டா இதை கொடுக்குறாங்க அதை கொடுக்குறாங்கன்னு சொல்லி எவன் நான் சோறு போட்டேன் எவன் வாழ வைக்கிறான்னு சொல்றதை சொல்லாது. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல உள்ள என்ன மாதிரி ஒரு 40 30 25 வருஷ பசங்களுக்கு பூராமே இன்னைக்கு யாருக்கு ஓட்டு போடணும், பணத்துக்காக ஓட்டு போடுறவங்க இப்போதைக்கு 2000 கிட்ஸு, நாங்கள் பூரா 90 கிட்ஸு. ஆனால் இப்போ எங்களுக்கும் விவரம் தெரியும். ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு யார் நல்லது பண்ணுவா, இவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்னு உள்ளதில் கேப்டன் பிரபாகரனுக்கு என்றைக்குமே ஒரு இது கிடையாது. அது மாதிரி அவருக்கு இன்னைக்கு மவுஸ் உண்டு. அது எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இன்னைக்கு குரல் கொடுத்தா கூட வர்றதுக்கு ஜனங்கள் நிறைய பேர். அப்படி இல்லாமல் இங்கே போய் சமாதி வச்சிருக்காங்க. இதில் சுடுகாடு மாதிரி பீச்சில் எல்லாரும் போய் அதில் தான் குமிக்கிறாங்கன்னா, ஏன் குமிக்கிறாங்கன்னா இங்கே பீச்சுக்கு போகிறவங்க மட்டும்தான் போவாங்க. இங்கே அப்படி கிடையாது. இவரை பார்க்க வர்றவங்க 1000 பேர். இந்த இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கூட இப்போ கிடையாது. ஆனால் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றவங்களாம் இங்கே வர்றாங்க, ஐயாவை பார்க்க தானே வர்றாங்க. அதுதான் என்றைக்குமே ஐயாவோட புகழ் என்றைக்குமே புகழாக இருக்கும். இங்கே கட்சியில் இருந்தால் என்ன, கட்சியில் என்ன இல்லைன்னு இல்லை, என்றைக்குமே ஐயாவோட தான தர்மமே தலை காக்கும்.